சொல்லுங்கள் சார், இப்போ உங்களுக்கு என்ன டவுட்டுன்னு கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன்.
சார் இல்லைங்க சார், டவுட்டெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். இப்போ வந்து இது உங்கள் இதில் உங்களுக்கு ரேகை வச்சு பணம் எடுக்கிற மாதிரி அந்த அந்த இது அந்த பஞ்சும் அந்த மிஷினும் இருக்குமில்லங்க,
ஆமாம்,
அது வந்து பண்ணலான்ட்டு ஒரு அபிப்பிராயம் இருக்குங்க. ஸோ அந்த டீட்டெயில் தான் உங்கள்கிட்ட கேட்டு அது இப்போ உங்களுக்கு வாங்கிக்கலாம், என்ன ரேட்டு வருது, எப்படி இதெல்லாம் கேட்டு உங்கள்கிட்ட.
ஓகே. ரேகை வைக்கிற மிஷினில் வந்து நிறையா வெரைட்டி இருக்குது சார்.
சரிங்க சார்.
நிறையா ரேட்டும் இருக்குது, அதுக்கு காரணங்கள் நிறையா இருக்குது.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸு, ரெண்டு வருஷம் வாரண்டி, மந்த்ரா மிஷின் வேணும்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க கரெக்டான ப்ரைஸு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அது இப்போ ஒரு அதுவே ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸு ஒரு வருஷம் வாரண்டி வேணும்னா மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது.
சரிங்க சார்.
இது வந்து கரெக்டான ரேட்டுங்க. இப்போ இதுக்கு கீழேயும் சில ரே கிடைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி இந்த மாதிரி கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் இருக்கும்.
ம்
காரணம்னா என்னென்னா, இப்போ அந்த மிஷின் வாங்கி ரொம்ப நாள் ஆயிருக்கும்.
ம் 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 ம்
அதாவது இப்போ ரெண்டாயிரம் டிவைஸ் ஆயிரம் டிவைஸ் பில் பண்ணுறவங்க வந்துட்டு வச்சு லேட்டாக விற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு அந்த சொல்கிற ஆர்டி சர்வீஸ் கிடைக்காது.
ம்
கம்பெனி வெளியில் கம்பெனிலேருந்து வெளியே வந்த டேட்லேருந்து ஆர்டி சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகிடும்.
சரிங்க சார்.
எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸு அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க அப்படின்னா, அது வந்து அவங்க இப்போது ஐயாயிரம் டிவைஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் உங்ககிட்ட விற்கிறாங்க அப்படின்னா, அப்போ ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கும் அந்த டிவைஸுக்கு டேட்டு.
ம் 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 ம்
அப்போ ஆர்டி சர்வீஸ் ஒரு வருஷம் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அது மட்டும் கிடையாது, கியூசி செக்கப்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அதாவது குவாலிட்டி செக் பண்ணணும்.
ஆ சரிங்க சார்.
மந்த்ரா கம்பெனிலேருந்து மிஷின் வெளியே வந்த உடனே அதை கரெக்டாக இயங்குதான்னு செக் பண்ணணும்.
சரி. சரிங்க சார்.
அப்படி செக் பண்ணாமல் கியூசி செக்கப் பண்ணாமல் கொடுத்துட்டாங்கன்னா
ம் ம் சொல்லுங்கள் சார்.
ஒரு ப ஒரு பத்து நாள் கழித்து திரும்பவும் அது கம்ப்ளைண்ட் வந்துடும், சம்திங் வெண்ட் ராங்,
சரிங்க சார்.
கேப்சர் Q C checkup அப்படி அல்லது ரீஒர்க் இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும்.
சரிங்க சார்.
அந்த கம்ப்ளைண்ட் வரும்போது திரும்ப வந்து நான் இப்போ ஒர்க் பண்ணி தரணும். ஏன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்குறவங்க திரும்ப நம்ம கூட காண்டாக்டில் வர மாட்டாங்க, ஒன்ஸ் குடிக்கிறதோட சரி.
ம் சரிங்க சார்.
அந்த மாதிரி சூழலில் அந்த மாதிரி ஆகிடும் சார். நம்ம வந்து கரெக்டான ப்ரைஸுக்கு விற்போம். உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு மிஷின் ரிப்பேருனாலும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க சார்.
நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் எப்போ வாட்ஸ்அப்பில் வந்தாலும் உங்களுக்கான அந்த மிஷினை வாங்கி ப்ராப்பராக கம்பெனிக்கு அனுப்பி உங்களுக்கு சர்வீஸ் கரெக்டாக இருக்கும், நாங்கள் பண்ணி தருவோம்.
ம்
ரெண்டாவது உங்களுக்கு அதுக்கான ஐடியும் கொடுத்து அந்த மிஷினை ஒர்க் பண்ணுறதுக்கு சொல்லியும் கொடுத்து எல்லாமே உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுப்போம் சார்.
ம் எப்படிங்க சார், நேர்லேயே வருவீங்களா?
ம் நேர்லேயும் வருவோம். நாங்கள் ஒரு ஐடி பேக்கேஜாக கொடுப்போம், நேர்லேயும் வருவோம். ப்ளஸ் சில ஐடி இங்கேருந்து ரீசார்ஜுக்கான ஐடிலாம் இங்கேருந்து பண்ணி.
ம் சரிங்க சார். இப்போ அந்த இது மாதிரி உங்களுக்கு அந்த ஒய்ஃபை உங்கள் உங்கள் ப்ளூடூத் மாதிரி வச்சு அந்த பிரிண்ட்டு வர்ற மாதிரி இருக்கலாங்க சார்.
ஆமாம் சார், அது காஸ்ட் அதிகம் சார், பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வந்துடும்.
பிரிண்ட்டு. ஆ
அது கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வரும்.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஆ
அந்த மிஷின் பால்கான் அந்த மிஷின் பேர்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதிலே லேட்டஸ்ட் எல் ஒன் மாடல் வந்து அது பதினஞ்சாயிரம் வந்துடும்.
ம்.
அதுலேயே உங்களுக்கு அதுலேயே
இப்போ இந்த ஓஏபி எல்லாம் எடுக்கிறாங்களா சார்? இப்போ ஓஏபி இந்த அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம இதுக்கு பணம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கா? இப்போதைக்கு அது மட்டும் பண்ணிக்கலாங்களா?
ஆ நீ அதான் சார் பேசிக்காக இந்த மிஷின் மந்திரா மிஷின் நான் சொன்னது
சரிங்க சார்.
அதுதான் அந்த ரேட்டில் வரும். நீங்கள் அதை வாங்கி ஃபஸ்ட்டு பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ம் சரிங்க சார். அது உங்கள் சிஸ்டத்துலேயும் பண்ணிக்கலாம், செல்லுலேயும் பண்ணிக்கலாங்களா அதை வச்சு?
அப்புறம் மக்க ஆ தாராளமாக சிஸ்டத்துலேயும் பண்ணிக்கலாம், செல்லுலேயும் பண்ணிக்கலாம். அந்த மிஷினை நீங்கள் எதில் வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இப்போ தான் பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதனால் நீங்கள் கம்மி ரேட்லேயே வாங்குங்க. இப்போ இதுவே நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கேட்டிருந்தீங்கன்னா சார் அது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விற்றுருவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்னுடைய இது என்னன்னா ஃபர்ஸ்ட் பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு இப்போ ரேகை வைக்கிற சாதாரணமான ஒரு ரேகை வைக்கிற மிஷினை வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
இது நூறு சதவீதம் நஷ்டம் இல்லாத பிஸ்னஸ்ஸு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு எது வேணாலும் நான் பண்ணித்தரேன்.
இப்போ அந்த மிஷின் வச்சு நம்ம அந்த இது பண்ணிட்டா அவங்க என்ன பேங்க் சொல்கிறாங்களோ அதெல்லாம் அடித்தா அவங்க அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிருமாங்க சார்?
இல்லை சார், பணம் எடுக்கிறத பற்றி சொல்கிறேன் பாருங்களேன்.
ஆ ஆ ஆ ஆமாங்க சார்.
இப்போது நீங்கள் இந்த மிஷின் வாங்கிட்டீங்க, நாங்கள் பணம் எடுக்கிறது எப்படின்னு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டோம்.
ம் ம்
இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க. ஆக்சுவலி அந்த கஸ்டமர் இந்தியன் பேங்க் கஸ்டமர்னா அவங்க வந்த உடனே நம்ம ஐடி நம்ம ஐடியும் கொடுப்போம்.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
அந்த ஐடியை ஓப்பன் பண்ணிவிட்டு
சரிங்க சார்.
அந்த ஐடியில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஏஇபிஎஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
சரிங்க சார்.
அதுக்கு பேர் தான் Aadhaar enable payment system. Aadhaar card மூலமாக பணம் எடுக்கிற சிஸ்டம் அது.
Okay sir.
அதை ஓப்பன் பண்ண உடனே கஸ்டமரோட ஆதார் நம்பர் கேட்கும், கஸ்டமர் எந்த பேங்குன்னு கேட்கும், எவ்வளோ அமௌண்ட் எடுக்கணும் எடுக்கணுங்கிறதையும் கேட்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இதை நீங்கள் இந்த மூணு ஆப்ஷனையும் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொடுத்த மிஷினில் ஃபிங்கரில் லை மிஷினில் லைட் எரியும் ரெட் கலரில்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அவங்க கஸ்டமர் ரேகை வச்ச மூணு செகண்டில் நம்மளுடைய ஐடிக்கு பணம் வந்துடும், வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
சரிங்க சார்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பத்தாயிரம் ரூபா கஸ்டமர் எடுத்து தர சொல்கிறாங்கன்னா பத்தாயிரம் ரூபா நம்ம வேலெட்டுக்கு வந்துடும்.
ஆ
உறுதிப்படுத்திக்கிட்டு நம்ம கையிலேருந்து காசு கொடுத்துருவோம்.
சார், இப்போ பேலன்ஸ் செக் பண்ணணுன்னாலும் அதிலே பண்ணிக்கலாமாங்க சார்?
பேலன்ஸ் செக்கப்பு, ஏஇபிஎஸ்லேயே டெபாசிட், ஒரு பேங்க் போடுறதுனா டெபாசிட் பண்ணுறது,
ஓ சரிங்க சார்.
ப்ளஸ்ஸு இது எல்லாமே நீங்கள் அதிலே பண்ணலாம்.
அப்படியாங்க சார்.
நம்ம கொடுக்குற ஐடியில் ஒரு கஸ்டமருக்கு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் விட்ராவல் பண்ணலாம். சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க சார்.
இது அதுதான் லிமிட்டு, ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் கொடுப்போம். மினிமம் வந்து ஃப்ரீ லிமிட் வந்து பத்தாயிரம் தான் கொடுப்பாங்க.
ஆ ஆமாங்க சார்.
நம்ம ஆமாம் அந்த கூடுதல் லிமிட்டை வந்து நம்ம ஏதாவது சார்ஜ் கட்டி நான் எடுத்துக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ ம் சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஸோ இதுதான், இது வந்து ஒரு போர்ஷன்.
சரி சார்.
வேறு என்ன உங்களுக்கு டவுட்டு?
இல்லைங்க சார், இது மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு இப்போதைக்கு இது மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும். ஏன்னா வந்து ஆதார் வச்சு பணம் எடுக்கிறது, ஓஏபி எடுக்கிறது, அப்புறம் வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது நான் ஜிபே மூலியமாக தான் அக்கௌண்ட்டுக்கு பண்ணிகிட்ருக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நீங்கள் அதில் பண்ணும்போது லீகல் இஷ்யூ வந்து நமக்கு இதில் டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி சிஎஸ்பியில் பண்ணும்போது ப்ராப்பராக பண்ணும்போது நமக்கு இஷ்யூஸ் இருக்காது.
ம் இப்போ அக்கௌண்ட்டில் பணம் அனுப்பணுமுன்னா ஐஎஃப்சி கோடு வச்சு அக்கௌண்ட் நம்பர் அடித்து பேர் அடித்து இத்தனையும் நம்ம பண்ணி எந்த பேங்க்குன்னு சொல்லி அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஒரு ரூபா அனுப்பி செக் பண்ணிவிட்டு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் மீதி அனுப்புகிறோம்.
ஆமாம் ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக. அதனால் வந்து நம்ம இது மாதிரி பண்ணும்போது கரெக்டாக இருக்குங்க.
ஆ சரிங்க சார். இது ரெண்டு வருஷத்தோடது எவ்வளோங்க சார் வருது கேரண்டி?
அதான் மூணு ஐநூறு வருதுங்க.
அப்படியாங்க சார், சரி. இப்போ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்கு அதுக்கு எதாவது அமௌண்ட் கட்ட வேண்டியது இல்லைங்க சார்? இதுலேயே வந்துடுமா?
இல்லை, அதெல்லாம் நீங்கள் பின்னாடி பழகணும். ஃபஸ்ட்டு பேசிக்காக மக்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபா டு ஐம்பதாயிரம் ரூபா எடுத்து கொடுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிறதெல்லாம் மாதம் ஒரு ஆள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் பண்ணுறாருன்னா அவருக்கு ஏடிஎம் கார்டு கொடுத்துடணும்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
சரிங்களா?
இல்லைங்க சார், இப்போதைக்கு இது போதுங்க.
ஏ ஆமாம், ஏன்னா பேசிக்கான மக்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் அதிகபட்சம்.
பேசிக் இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், மெயினாக இங்கே வந்து அதிகமாக அவங்க அனுப்புகிறது வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அனுப்பணும். இல்லை ட்ர இது பண்ணி நம்ம ஜிபேக்கு நம்ம அனுப்பி நம்ம கையிலேருந்து எடுத்து கொடுத்துட்ருக்குறோம்.
ம் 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 ம்.
அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வயசான ஆளுங்க, ஏடிஎம் யூஸ் பண்ணாத ஆளுங்க, பேங்க் போகிற சிரமப்பட்டுருக்குறாங்க, இங்கேயே வச்சு எடுக்கிற மாதிரி கே.